அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மேலை நாடுகளில் மருத்துவம் படிக்க 3 லட்சம் வரை இலவசமாக வழங்கி அவர்களின் மருத்துவ கனவை நிறைவேற்றி வரும் ஷாலோம் எஜுகேஷனல் நிறுவனம் இந்த ஆண்டுக்கான மாணவர்களை தேர்வு செய்து வருவதாக ஷாலோம் எஜுகேஷனல் நிறுவனத்தின் இயக்குநர் தெரிவித்துள்ளார். மேலை நாடுகளில் மருத்துவக் கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு தேவையான இலவச நீட் பயிற்சி, இலவச கணினி, புத்தகங்கள், மருத்துவ உபகரணங்கள், கல்வி உதவித்தொகை என ஆண்டுதோறும் சுமார் 50 மாணவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய்களை இலவசமாக வழங்கி வரும் ஷாலோம் எஜுகேஷனல் நிறுவனம் இந்த ஆண்டு எவ்வித கட்டணமும் இல்லாமல் இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு தேவையான அட்மிஷன், விசா, டாக்குமெண்டேஷன், விமான கட்டணம் என செலவாகும் 3 லட்சம் ரூபாயை முற்றிலும் இலவசமாக வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருவதாகவும் ஷாலோம் எஜுகேஷனல் நிறுவனத்தின் இயக்குநர் அனிதா காமராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள ஷாலோம் எஜுகேஷனல் மையத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய அனிதா காமராஜ் கூறியதாவது: இந்த ஆண்டு ஷாலோம் எஜுகேஷனல் நிறுவனம் வழியாக வெளிநாடுகளில் மருத்துவக் கல்வி பயில பதிவு செய்யும் முதல் 125 மாணவர்களில் இரு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு 6 வருடத்திற்கான கல்வி கட்டணங்களில் இருந்து 100% விலக்கு அளிக்கப்பட இருப்பதாகவும், முதல் 125 மாணவர்களில் ஐந்து மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு 6 வருடத்திற்கான மொத்த கல்வி கட்டணத்திலிருந்து 50% விலக்கு அளிப்பதாகவும், முதல் 125 மாணவர்களில் ஐந்து மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு 6 வருடத்திற்கான மொத்த கல்வி கட்டணத்தில் இருந்து 25% விலக்கு அளிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் மேலை நாடுகளான தென் America, Poland, Russia, Ukraine, Armenia, Bangladesh, Vietnam போன்ற 10க்கும் மேற்பட்ட நாடுகளில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகின்றது எனவும், கடந்த 16 ஆண்டுகளில் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களின் மருத்துவ கனவை ஷாலோம் எஜுகேஷனல் நிறுவனம் நிறைவுபடுத்தியிருப்பதாக தெரிவித்தார். தற்போது நடைபெறும் மாணவர் சேர்க்கைக்கு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் கூட விண்ணப்பிக்கலாம் எனவும், மேலை நாடுகளில் மருத்துவம் படிக்க ஆர்வம் இருந்தால் மட்டும் போதாது, அவர்களின் கனவை நாங்கள் நனவாக்கி வருவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good morning all. நீங்கள் எல்லாம் இங்கே வந்ததுக்கு முதல்ல ரொம்ப thanks. இந்த ஷாலோம் எஜுகேஷனுக்கு வந்து லாஸ்ட் கொஞ்சம் வருஷங்களாகவே உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்திருக்கு. அதுக்கு திரும்பவும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மெயினாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணதோட ரீசன் என்ன, உங்களுக்கு தெரியும், ஷாலோம் ட்ரஸ்ட் அண்ட் எஜுகேஷன் வந்து லாஸ்ட் 15 இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு 14 plus countries, 100 plus யூனிவர்சிட்டிஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச் இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்கு. நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து எம்பிபிஎஸ் வெளிநாட்டுல போய் எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமா லாஸ்ட் ஒரு 7 வருஷமாவே வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மெயினா லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய ஸ்காலர்ஷிப் பண்றோம். இப்போ லாஸ்ட் ஒரு 7 இயர்ஸா பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு 1 லேக் ஒர்த் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு 50 லேக்ஸ் ஒர்த் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். லாஸ்ட் 3 இயர்ஸா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு நீட்ல பாஸ் பண்ணி 60% மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டுல போய் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். அது எந்த மாதிரி ஹெல்ப்னா, இந்தியாவில் ஆகக்கூடிய அட்மிஷன், விசா, டிக்கெட்டு, டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு 3 லேக் ஒர்த் எக்ஸ்பென்சஸ் இருக்கும். இதை வந்து ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட் வந்து டைரக்டா யூனிவர்சிட்டியில போய் மட்டும் ஃபீஸ் மட்டும் பே பண்ணா போதும். இந்த ஃபீஸும் கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கான கைடன்ஸும் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.